ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்றைக்கி ஒரு புத்தம்புது வீடை தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் அருகாமையில் கோணம் பகுதியில் தான் நமக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீடு பார்த்தீங்கன்னா நமக்கு சுற்றிலும் அழகான குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் கிழக்கு பார்த்த வீடு. நாகர்கோவில் கோணம் பகுதியில் புதிய வீடு, கிழக்கு பார்த்த வீடு. நமக்கு வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 18 அடி தார் சாலை. வீட்டுக்கு நமக்கு எல்லாமே அப்ரூவலில் இருந்து பிளான் அப்ரூவலு, லேண்ட் அப்ரூவ்டு எல்லாமே பக்காவாக எடுத்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு லோன் வேணும், லோன் எடுத்து உங்களுக்கு இந்த வீடை வாங்கணும் அப்படின்னாச்சுனாலுமே உங்களுக்கு இந்த வீடை நம்ம வாங்கலாம். ஒரு இன்னோவா கார், அதாவது ஃபார்ச்சூனர் இன்னோவா கார் நமக்கு பார்க்கிங் பண்ணுற அளவில் பார்க்கிங் இவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மொத்தம் வீட்டோட நமக்கு அளவு பார்த்திங்கன்னா சென்டோட அளவு 3 சென்ட் 300 லிங்க்ஸு மொத்தத்தில் நமக்கு வந்து சென்டோட அளவு இருக்குது. கம்ப்ளீட்டாக இவங்க பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு டீக் வுட் தான் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அதாவது கம்ப்ளீட்டாக பார்த்திங்கன்னா நம்ம அந்த வீட்டுக்காகவே இவங்க வந்து நில, ஜன்னல், கதவு எல்லாமே வந்து இவங்க வந்து டீக் வுட்டில் தான் இவங்க வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. பூஜை ரூம் ரொம்ப பெருசாக அழகாக ஹால்லே கொடுத்துருக்காங்க. வாஸ்து முறைப்படி அருமையாக அமைஞ்ச ஒரு வீடுங்க இது. பார்க்குறோம் நமக்கு ஸ்டேர் கேஸ் நமக்கு உள்ளே கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து உங்களுக்கு வந்து நல்ல சேஃப்டியான ஒரு நல்ல ஒரு சிஸ்டமாக தான் இவங்க இது பண்ணியிருக்காங்க. வீட்டில் எல்லா ரூம்ஸுமே, அதாவது நமக்கு ஹாலில் இருந்து எல்லா பெட்ரூமுக்கு எல்லாத்துக்குமே இவங்க வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. சீலிங் பார்க்குறீங்க, டிசைன்லாம் ஒரு வித்தியாசம் வித்தியாசமாக போட்டிருக்காங்க. ஒவ்வொரு ரூமுக்குமே நமக்கு வந்து ஒவ்வொரு மாடலில் போட்டிருக்காங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த வீட்டுக்கு 3 பெட்ரூமே நமக்கு பிக் சைஸில் தான் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து சாதா மாடலில் 10க்கு 10, 12க்கு 12 அந்த மாதிரி இல்லை, 12க்கு 16ங்கிற கணக்கில் இவங்க வந்து பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. ஹால் பார்த்திங்கன்னா நல்லா ரொம்ப பெரிய ஹாலாக இருக்குது. நமக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 20க்கு 20 கண்டிப்பாக இருக்குது. அந்த அளவில் நமக்கு அந்த வீடியோவில் நமக்கு தெரிஞ்சுது. கிச்சன் பார்க்குறீங்க, நமக்கு டீ குட் தான். அதாவது பார்த்திங்கன்னா கபோர்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெட்ரூம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு விலை உயர்ந்த மெட்டீரியலில் பண்ணியிருக்காங்க. கபோர்டு இந்த நமக்கு கிச்சன் கபோர்டெலாம் பார்த்திங்கன்னா நமக்கு டீ குட்டில் தான் பண்ணியிருக்காங்க. பார்க்குறீங்க, நம்ம அந்த ஸ்டேர் கேஸ் அடியிலலாம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இன்வெர்டர் வைக்கிறது எல்லாமே கபோர்டு எல்லாமே பக்காவாக செட் பண்ணியிருக்காங்க. கீழே ஒரு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனுங்க. மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு 2 பெட்ரூமு எல்லாத்துக்குமே அட்டாச் பாத்ரூம் இவங்க வந்து அமைச்சிருக்காங்க. வீடு வந்து இந்த பட்ஜெட்டில் வந்து 2100 ஸ்கொயர் ஃபீட்டு, அதாவது இந்த 2100 ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு இந்த 3 சென்ட் 300 லிங்க்ஸில் உங்களுக்கு வந்து இவ்வளோ ஒரு பெரிய ஒரு அழகான ஒரு வீடு இந்த ரேட்டில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடு அப்படி வேணும் அப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிங்கன்னா கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பார்க்குறீங்க, எல்லா ரூம்ஸ்லேயுமே இவங்க வந்து இன்டீரியர் ஒர்க்கெல்லாம் கபோர்டு ஒர்க் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் எல்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து எல்லாமே ஃபினிஷிங் பண்ணி தான் வச்சுருக்காங்க. வந்தால் நீங்கள் உங்கள் திங்ஸோடு வந்து நீங்கள் குடியேறினா போதும். எல்லா ரூம்ஸ்லேயுமே பக்காவாக டிசைன் பண்ணியிருக்காங்க. சீலிங்லலாம் பார்க்குறோம். இது ஹால், மேலே உள்ள ஒரு ஹால். இங்கேயும் நமக்கு ஒரு சோஃபா, டிவி எல்லாமே நம்ம வச்சு நம்ம வந்து மேலே வந்து நல்லா நீட்டாக பண்ணிக்கலாம். 3 பெட்ரூமில் நம்ம இது லாஸ்ட் பார்க்குற பெட்ரூம் தான். இது மாஸ்டர் பெட்ரூம், மேலே உள்ள மாஸ்டர் பெட்ரூம் தான் பெருசாக கட்டியிருக்காங்க.
எல்லாத்துக்குமே அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோணம் பகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கோணம் ஏரியாவில் எனக்கு வீடு இந்த பட்ஜெட்டில் இருக்குன்னா சொல்லுங்கள், நான் உடனே முடிக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்க. இது வந்து தண்ணி செழிப்பான ஏரியா. அதாவது கோணம் ஏரியாவில் எதுக்கு எல்லாரும் ஆசைப்படுறாங்க அப்படின்னாக்கா, நிறைய ஆறுகள் கிராஸ் பண்ணுற ஏரியா. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து தண்ணி உங்களுக்கு அடி ஊற்றலாம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். டேம்லேருந்து வர தண்ணி அப்படிங்கிறதுனால டேஸ்ட்டாக இருக்கும். வீடோட எலிவேஷன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நல்ல பக்கா டிசைன் பண்ணியிருக்காங்க, நம்ம குறையே சொல்ல முடியாது அந்த அளவில் பண்ணியிருக்காங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா 78 லட்ச ரூபா கேட்குறாங்க. கொஞ்சம் நம்ம நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். வீடு இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நேரடியாக வந்து பார்க்கலாம். வாங்க, இந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள புதிய புதிய வீடியோஸ்லாம் உங்களை வந்து சேரும். வீட்டுக்கு எல்லாமே தரவோடெல்லாம் போட்டிருக்காங்க. கீழே தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். Thank you friends.